எனது வலையொலி பார்வையாளர்களான அவர்களுக்கு இவர்கள் வந்து வர வேணுமென்று எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது? வந்திருக்கிறீர்கள் தாயத்தில் எந்த பகுதி ஐயா?
நான் நான் பராட சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில்.
ஐயா எந்த தெரியுமா? ரெண்டு
பொறுத்தவரைக்கும் இந்த வோல்தம்ஸ்டோல தான்.
எனது வலையொலி பார்வையாளர்களான அவர்களுக்கு போல்தம்சோர் கனக கற்பக விநாயகர் என்ற தேர் உற்சவ நிகழ்வுகள் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருந்த அந்த நிகழ்வுகளைத்தான் எனது வலையொலி பதிவினூடாக நான் உங்களுக்கு காண்பிக்க போன்றேன். ஓகே, நன்றி. அவ்வளோதான். இங்கே அதே போல உண்மையில இங்கே பொய்க்கால் குதிரை ஆட்டங்களும் இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எத்தனை வருடங்களாக இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள்? இருபத்தஞ்சு வருஷமாக இந்த பொய்க்கால் குதிரை ஆட்டங்களில் இவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பருத்துறையை பிறப்பிடமாக கொண்ட நீங்கள் என்ன? அல்வாய் அல்வாய். நீங்கள் நீங்கள் தாயகத்திலிருந்து வந்து நீங்களா இங்கே இருக்கிறீங்களா? படி பரமீள தமிழ் கலையோட பரமீளம் இவர்களும் வந்து இங்கே பரமீளத்தை இசைத்த வண்ணம் காணப்படுகிறார்கள். நீங்கள் எந்த பகுதியை சேர்ந்த நீங்கள் என்ன? லூட்டன். நீங்கள் தாயகத்தில் எந்த பகுதிகள்? யாழ்ப்பாணம். கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களாக இந்த பறை இசையில நீங்கள் ஈடுபட்டு?
நான் தமிழ் வாசிக்கிறது, தமிழ் வாசிக்கிறது, எல்லாம் வாசிக்கிறேன்.
ஆ ஓகே, எல்லாம் வாசிக்கிறீங்க. கலையண்டா எல்லாத்தையும் வாசிக்கத்தானே. உண்மையில நல்ல விஷயம். இதுகளை கற்றுக்கொள்ள வேணும். நாங்கள் எதையும் வரும்போது கற்றுக்கொள்றதில்லை, இப்படி இருக்கும்போது தான் கற்றுக்கொள்ளணும். எல்லாம் கற்றுக்கொள்ளத்தானே வேணும். அண்ணா எப்படி இருக்கண்ணா நீங்கள் இந்த இசையை இசைக்கும் போது எப்படி உணர்வு உங்களுக்கு ஏற்படும்? இங்கே பெண் அடிய பக்தர்கள் வந்து பால் குடங்களை சுமந்த வண்ணம் எமது பெண் பக்த அடியார்களும் இங்கே காட்சி அளிக்கின்றார்கள் இந்த ஆலயத்தில். எப்படி எமது தாயகத்திலே எமது கலை கலாச்சாரங்களில் நாம் ஈடுபட்டோமோ அதே இதில் புலம்பெயர்ந்த நாடுகள்லையும் வந்து எமது உறவுகள் தமது கலை கலாச்சாரங்களோட பின்னி பிணைந்து இங்கே காணப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இந்த இடத்த வயதில் ஒரு சிறிய சிறுவனை இங்கே நாதஸ்வரத்தோட காணப்படுகின்றார். உண்மை தம்பி வணக்கம். தம்பி எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? யாழ்ப்பாணம் எந்த பகுதியை சேர்ந்த நீங்க? நல்லூரை சேர்ந்த நீங்க.
பாலமுருகன் செந்திலின் மகன்.
ஓ, பாலமுருகன். இந்த இசையில வர வேணுமென்று எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்தது?
எல்லாரையும் பார்த்து பார்த்து வீட்டை பழகுறாக்களை பார்த்து பார்த்து.
ஆ, அது போக அப்பான்ற கலையை நீங்க கற்றுக்கொள்ள வேணுமென்ற ஒரு ஆர்வம் தானே உங்களை முன்னோருக்கு கொண்டு வந்தது. இதை நேரம் பாய்ச்சி கொண்டிருந்தவன் நான் சில சில வலையொலி ஊடாக இவர்களின் வீடியோக்கள்.
மரியோவாங்களிலே இப்ப கல்வி
ஆ ஓகே, உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம். இந்த தவில் வித்வான்கள் தாயகத்திலிருந்து இந்த ஆலயத்துக்கு வருகை தந்து தமது தவில் இசை நாதஸ்வர இசைகளை இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிருங்க.
போல்தம்சோர் கனக கற்பக விநாயகர்களுடைய தேர் வடங்களை இருபாலர், அதாவது ஆண் பக்தர்கள் பெண் பக்தர் இருவரும் தேர் வடங்களை இழுத்தவாறு இங்கே காட்சி அளிக்கிறார். அடியார்களுக்கு இங்கே காட்சி வழங்கி கொண்டிருக்கிறார். பார்க்கிறீர்கள். அரோ அண்ணா வணக்கம் அண்ணா. திருவிழாக்கள் எத்தனை நாட்கள் இடம்பெறுகிறது? பதினாலு நாட்கள் இடம்பெறுகிறது திருவிழாக்கள். அதே போல இந்த ஆலயத்துக்கு வந்து தாயகத்தில இருந்து பல தவில் வித்துவான் கலைஞர்கள் கூட வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு வருடங்களும் இந்த ஆலயத்துக்கு அவர்கள் வரவழைக்கப்படுகிறதா? இல்லை
ஒரு முறையும் பறவை. ஆனா இந்த முறை அந்த சிறார்கள் வந்து இந்த முறை தான் முதல் முறை வந்திருக்கிறார்.
அண்ணா, நான் முன்னே பார்த்துருக்கேன். உண்மையில பார்க்கும்போது மகிழ்ச்சியா இருக்கிறது. நீங்கள் இதே பகுதியை சேர்ந்த நீங்களானா?
இதே பகுதியை சேர்ந்தது.
இதே பகுதியை சேர்ந்த நீங்கள். நன்றி அண்ணா. இப்போ ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா அண்ணா? நீங்கள் வந்து ஆலயத்தின் தொண்டரா என்ன பணியில் இருக்கிறீங்க? ஆலயத்தில் ஆலய தொண்டரா எத்தனை வருடங்களா இருக்கிறீங்க?
ஆலய தொண்டர் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருஷம்.
உண்மையில உண்மையில பாராட்டக்கூடிய விஷயம் என்ன என்பது வந்து எங்களுக்கு ஒரு அது ஒரு புண்ணியம். அந்த புண்ணியத்தை தொடர்ந்து செய்வது ஒரு தூய்மை ஏற்படும். அந்த வகையில் உங்களோட செயல்பாடுகளுக்கு உண்மையில பாராட்டுக்களும் என்ன நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
இந்த ஆலயத்தின் தேர் வந்து தனியாக பிள்ளையாருக்கு மட்டும்தான் இழுக்கப்படுகிறது, அப்படித்தானே?
இப்போ பிள்ளையாருக்கு மட்டும்தான். முந்தி வந்து மூன்று தேர் இழுத்தது, மூன்று மூன்று தேர் இழுக்கப்பட்டது.
ஆ, ஆரம்பங்களில் மூன்று தேர் இழுக்கப்பட்டதா?
அப்புறம் இந்த ஒரு தேராக மாற்றப்பட்டது.
ஓகே. ஆ, அதுக்கான காரணங்கள் சொல்ல முடியுமா?
இப்போ ஒன்று காரணங்கள் வந்து என்னண்டு இந்த இடவசதி பிரச்சனையால் வந்து அதை வந்து செய்ய முடியாமல் போனது. என்னென்னு சொன்னால் ஒரு தேர் இங்கே நிற்க மற்ற தேர் வந்து அடுத்த ரோட்டு போடும். அப்போ மெயின் ரோட்டில் வந்து போலீஸின் பாதுகாப்பு பிரச்சனைகள் இருக்குது. அப்போ அதனால் ஒரு ஒரு தேராக
கட்டாமன் உண்மையில இந்த நாட்டை பொறுத்தல இப்படியான இடங்களை எங்களுக்கு தந்து எங்களோட ஆன்மீக பணிகளை தொடர்வதற்கான இந்த நாட்டுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும்.
இந்த நாட்டுக்கு மிக நன்றி சொல்லணும். நன்றி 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 நன்றி.
நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு நன்றி அண்ணா எல்லாருக்கும்.
நன்றி அண்ணா, நன்றி, வணக்கம். என்ன யூடியூப் அண்ணா உங்களோட?
என்ற Tk sankar அண்ணா அரோகரா அரோகரா.
என்னை பொறுத்தளவில் வோல்தம்சோர் கற்பக விநாயகர் ஆலயத்தில தான் இப்படியான பறவைக்காவடி ஆட்டங்கள் இடம்பெற்று கொண்டு
லண்டனை பொறுத்த வரைக்கும் இந்த வோல்தம்ஸ்டோல தான் இந்த தூக்கு காவடி எடுக்கப்படுது. இந்த தூக்கு காவடி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மற்ற கோயில்கள் எல்லாத்துலேயும் தேர் சிறப்பாக நடைபெறுது. எல்லா கோயில்லையுமே இந்த வருஷம் சரியான ஆக்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. வேறு நாட்டில இருந்தும் வந்து கொண்டிருக்கிறோம்.
கூடுதலா இந்த ஆலயம் எத்தனை வருடங்களாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கு?
இது வந்து இருபத்தி நாலாவது வருஷமாக தேர் நடக்குது. வார வருஷம் இருபத்தஞ்சாவது செய்ய போயினோம் பெரிய அளவில்.
ஓகே, நன்றி அண்ணா உங்க கருத்துக்கு. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? இருக்கிறோம். வெள்ளனையா வந்ததை இப்பானா ஏழியா வந்துட்டீங்க. அம்மா வணக்கம். இந்த பகுதியிலான இருக்கிறீங்களாம்மா? ஆலயத்திலே வந்து போகிறீங்க. நீங்கள் ஆலய தொண்டு பணியில் ஈடுபடுறீங்களா? ஆலய இறப்பணி என்பது நாங்கள் ஒரு புண்ணியத்தை தேடுவதாவது இந்த இடம் மன நிம்மதியை ஏற்படுத்தும் இந்த இடங்கள். உண்மையில் இதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கிறது. இந்த புலம்பெயர்ந்த நாடுகளில் வந்து நாங்கள் இப்படியான எமது ஆன்மீக கலை கலாச்சாரங்களை அடுத்த எமது தலைமுறையினர்களுக்கு விட்டு செல்கிற வழி உங்களை போல மூத்த அவர்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் இதுகளை பற்றி என்ன சொல்ல விரும்புங்க? இனி வரும் காலங்களில் வந்து இப்படியான ஆலய பணிகளில் வந்து எமது இளைய தலைமுறையினர் ஈடுபடுவார்களா? கட்டாயம் ஈடுபடுவார்கள். அது
வெல்லும் வேலாக நின்றவா, சுடராக வந்தவா, சூழும் இடரெல்லாம்.
அங்கே முன்பகுதியாக முன்பகு முதலாவதாக அங்கே பறவைக்காவடி அங்கே வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த ரெண்டாவதாக அங்கே காவடி ஆட்டங்கள் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அண்ணா வணக்கம். நீங்க இந்த பகுதியிலான இருக்கிறீங்க?
இல்ல இல்ல, நான் இல்ஃபோர்ட்.
இல்ல, இந்த இடத்துல நீங்க நின்று பார்க்கும்போது எப்படியான உணர்வுகளை நீங்க உணர்கிறீர்கள்?
ஈழத்துல இருக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணன் சொல்ல விரும்புறீங்களா?
நாங்கள் இங்கே நாங்கள் ஹான்ஸ்லோலேருந்து வந்திருக்கிறோம்.
எங்க என்ன?
ஹேரோ ஹான்ஸ்லோ அந்த பக்கத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
ஓகே.
தூரம் இருந்தால் வந்திருக்கிறோம். அதை விட தூரம் இருந்தெல்லாம் மக்கள் வந்திருக்கிறோம். இது வழமையாக நாங்கள் வாரது தான். இது இருபத்தி நான்காவது. இவாக்கு இது ரெண்டாவது தேர்.
ஆ, உங்களுக்கு ரெண்டாவது. நீங்க தாயத்திலிருந்து கிட்டத்தட்ட வந்திருக்கீங்க. எத்தனை வருடங்கள்? ரெண்டு வருடமா தாயத்திலிருந்து வந்து? ஆ, தாயகத்தில இருந்து பார்க்கறதுக்கும் இங்க இருந்து இப்படியான திருவிழாக்கள் பார்க்கறதுக்கும் உங்களோட மனநிலை எப்படி இருக்கு? அதே உணர்வு இங்க இருக்கிறதா?
இருக்கு, கட்டாயம் இருக்குது.
இருக்கிறது.
அதே மாதிரி இருக்குது.
நன்றி அக்கா உங்களோட கருத்துக்கு. நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்கு.
நன்றி நன்றி.
சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய. காவல் துறையினரும் வந்து தமது காவல் கடமைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இங்கே பெண் பக்த அடியார்கள் இங்கே ஆ ஓகே ஓகே ஓகே. இந்த நாதஸ்வர தவில் வித்துவான் இசைகள் வந்து கோண்டாவில்ல இருந்து இங்கே வந்து வந்த அந்த காலங்களில் வந்து ஞானமூர்த்தி பஞ்சமூர்த்தி என்று சொன்னால் கேள்விப்படாதவர்கள் ஒருவரும் கிடையாது. அவர்களுடைய வாரிசுகள்லாம் இங்கே வந்து இந்த ஆலயத்தில் வந்து தவில் நாதஸ்வர இசைகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன?
ஏ சௌரம், எங்க எப்போ வந்தா? கனகரிசத்தை அப்புறம் கண்டிருக்கேன். ஆ விளங்கலா? இல்லை இல்லை, நான் மிட்டங்கின்ஸில் இருக்கேன். தனியாக வந்தது ஆறு வருஷத்துக்கிட்ட மேலே, பத்து வருஷத்துக்கு மேலே சந்திச்சிருக்கிறோம். இப்படியான இடங்கள்ல தான் நாங்களும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஆலயங்கள் ஏற்படுது. எப்படி இருக்கு மச்சி இந்த ஆலய திருவிழாக்களை நீங்கள் பார்க்கும்போது? ஓகே, சந்திப்போம். ஓகே, போச்ச வளர்வோம். இங்கே ஆலயத்தின் குருமார்களும் இந்த இடத்திலே ஆலய வீதியிலே இங்கே பார்க்கப்படுகிறார்கள். ஆலய குருமார்கள். பொதுவாக ஐயா, நீங்கள் இந்தியாவிலிருந்து வந்திருக்கா தாயத்திலிருந்து வந்திருக்கிறீங்களா?
தயார்.
இந்த ஆலயத்திலிருந்து வந்திருக்கிறீங்களா ஐயா?
நான் ஐயர் இல்லை.
ஆ இல்லை, மற்ற மற்ற குருக்கள்மார் நல்லூர் ஆலயத்திலிருந்து வந்திருக்கிறோம்மா.
இது வந்து நல்லூர் அடி, நல்லூர் பால, நல்லூர் ஆலயம் இல்லை, நல்லூரை சேர்ந்தவர்.
ஆ ஆ நல்லூரை சேர்ந்த
அஹ் இந்த தேர் திருவிழாக்காக இங்கே வந்திருக்கு.
ஆ தேர் திருவிழாக்காக இங்கே வந்திருக்கிறார் ஐயா. வணக்கம் ஐயா, கொஞ்சம் கதைப்பீங்களா ஐயா?
வணக்கம். அஹ் எனக்கு அவ்வளவு
ஆ ஐயா, ஒரு சின்ன ஒரு சின்ன கருத்து தான் ஐயா.
ஆ சொல்லுங்க.
நீங்கள் வந்து தாயகத்திலிருந்து வந்திருக்கிறீர்கள். தாயத்தில் எந்த பகுதி ஐயா?
நான் நான் பராள சிவசுப்பிரமணிய சுவாமி கோயில்.
ஐயா எந்த ஊர்றான ஐயா? பரளா சிவசுப்பிரமணிய ஆலயம், முருகன் கோயில்.
ஆ, முருகன் கோயில். ஓ, அப்படியா?
எங்க? ஓ, உங்களை கண்டது மகிழ்ச்சி.
அங்கே நீங்கள் அங்கே பண்டதிருப்பா?
நாங்கள் பண்ட தெருப்பு. நான் சுழிர மாறும வித்தியாலயத்தில் படித்தேன் நான்
சரி, அப்படியே நான் விக்டோரியா காலேஜில் படித்தேன். நான்
ஐயா. இந்த இடத்தை கண்டது உண்மையில் பெரிய மகிழ்ச்சி.
சந்தோஷம் சந்தோஷம்.
ஆலயத்தை தொடர்ந்து எனது குலதெய்வம் அதுதான் ஐயா.
Okay okay.
நன்றி ஐயா, இந்த இடத்தை கண்டது.
இப்போ இங்கே எங்கே இருக்கிறீங்க?
பரளா ஈஸ்வர முருகன் ஆலயத்தின் குருமார்கள் உண்மையில நீண்ட வருடங்களுக்கு பிறகு இவர்களை சந்திக்க நான் சிறு வயதில் இருக்கும்போது இந்த ஐயா இந்த குருமார்களோடு நான் கதைத்திருப்பேன். இந்த இடத்தை வந்து காணும்போது உண்மையாக எனக்கு கற்பக விநாயகர் இவர்களை காண்றதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு வழங்கியிருக்கிறார். உண்மையில மகிழ்ச்சி ஐயா அவங்களை சந்தித்தது. நிறைய பெண் பக்த அடியார்கள் பால் குடங்களை சுமந்தவாறும் கற்பூர சட்டிகளை கைகளில் ஏந்தினவாறும் இந்த ஆலயத்திலே தமது நேர்த்தி கடன்களை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆமா, கிட்டத்தட்ட எத்தனை அடியவர்கள் இங்கே பார்க்கிறார்கள்? இருநூற்றம்பது மேற்பட்ட அடியவர்கள் இங்கே பாற்குடங்களை சுமந்தவாறும். நன்றி அம்மா உங்களோட கருத்துக்கு.
போய்க்கொண்டு போய்க்கொண்டு இருங்க. வந்து வந்தோடனே இருங்க.
இந்த ஆலயத்திலே வந்து தொண்டர் பணிகளிலேயும் வந்து இங்கே பெண் பக்தர்களும் ஆண் பக்தர்களும் தமது கடமைகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
வந்துங்க ப்ளீஸ், வந்தோடனே இருங்க ப்ளீஸ், வந்தோடனே இருங்க ப்ளீஸ், வந்தோடனே இருங்க. ரோட்டுக்கு வந்துட்டோம், மெயின் ரோட், மெயின் ரோட். ஓ அதான் இனி எல்லாரும் போகணும்.
அக்கா வணக்கம். நீங்கள் இந்த கடமையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள் ஒழுங்குபடுத்தல. கிட்டத்தட்ட எத்தனை வருடங்களாக இந்த ஒழுங்குபடுத்தல ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள்,
நான் ஒரு எட்டு வருஷமாக இந்த கற்பனாரில் உதவி தொண்டு வேலை செய்து இருக்கேன்.
வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க? நன்றி அக்கா உங்களோட கருத்துக்கு. ஆரம்ப காலங்களிலே அக்கா மூன்று தேர் இங்கே இழுக்கப்பட்டதாக்கம் என்ன ஆரம்ப காலங்களில் என்ன, பிறகு அந்த இட நெருக்கடி காரணங்களாக தவிர்க்கப்பட்டு தற்போது பிள்ளையார்கிட்ட
ஒரு ஒரு இதுதான் நாங்கள் இப்போ நான் மோர் தேன் ஃபைவ் இயர்ஸாக ஒரு தேர் தான் எடுத்துக்கொண்டு வரீங்க.
ஆ ஆரம்பங்களில் மூன்று தேர் இழுக்கப்பட்ட பிறகு இட நெருக்கடி பிறகு ஒரு தேராக மாற்றப்பட்டது.
மூன்று தேர்
ஓகே, நன்றி அக்கா. வடிவா பார்த்து போங்கக்கா. பின்னுக்கு பின்னு பார்த்து பின்னுக்கு மெல்ல மெல்ல.
கற்பனார் தூக்காவடி மட்டும் நடக்கிறது.
அதான் அதானக்கா இந்த ஆலயத்தில் தான், அதாவது வந்து இங்கிலாந்தை பொறுத்தளவில் யூகேல இந்த ஆலயத்தில் தான் வந்து அந்த பறவை காவடி தூக்கு காவடி
மட்டும்தான் தூக்கு காவடி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தரம் எப்படியும் இந்த தூக்காவடி எடுத்துக்கொள்ளுங்க. இந்தியால ரெண்டு கோமதி இதுல நில்லுங்க நீங்களே.
இங்கே தமது பாதுகாப்பு கடமையிலும் வந்து காவல்துறையினர் வந்து தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். வாணிப நிலையத்தில் வேலை செய்கிற ஊழியர்களாலே இங்கே கும்பம் வைக்கப்பட்டிருப்பதையும் இங்கே பார்க்கப்படுகிறது இந்த ஆலய வீதியில. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? தெரியுமா? ரெண்டு தெரியும் தானே? ஓ, இங்க இருக்கிறீங்க. ஓகே, கோயிலுக்கு திருவிழாக்கு வந்திருக்கிறீங்க, சந்தோஷம்.
அரோகரா அரோகரா.
வேற படிக்க என்ன எங்களை பாரம்பரிய பழைய எங்களை வர நாங்க அடிக்க மாறிக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. நன்றி அண்ணா, நன்றி தந்ததுக்கு நன்றி தம்பி, நன்றியா. ஓகே, நன்றிடா.
பாடலிலே முதல் முதல் நான் சாந்தனுடைய ஈழத்து பாடலை பாடுவதற்கு என்னுடைய குரலுக்கு சாந்தனுடைய பாடலை செலக்ட் பண்ணி தந்தவர். எதிரிகளின் பாசறை என்ற பாடலை பாடி ஈழமுரசு நடத்திய இசை முரசு நிகழ்ச்சியிலே.
இங்கே இந்த பகுதியில வந்து கூடுதலா இசை நிகழ்வுகள் மற்றும் வியாபார நிலையங்கள் இந்த பகுதியில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
இத்துடன் எனது வலையொலி பதிவுகளை நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். எனது வலையொலி பதிவுகளை பகிர்ந்து பெல் பட்டனை அமர்த்தி இதற்கான ஆதரவை நீங்கள் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் இன்னும் ஒரு வலையொலி பதிவினூடாக நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.